Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால உன்னத பாடல் புஸ்தகத்திலிருந்து சில காரியங்களை தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். மணவாட்டியை குறித்து பார்த்தோம். மணவாளன் எவ்வளவு நேசமாக இருந்தார் என்பதை மணவாட்டி சொன்னதை நான் நிறைய காரியங்களை சொல்லும்படி கர்த்தர் உதவி செஞ்சார். அதே போல் நம்ம நேற்று பார்த்தோம், கதவை தட்டுகிற நேசருடைய சத்தத்துக்கு மணவாட்டி கதவை திறக்கலை. இப்போ என்ன நடந்துச்சு? மணவாளன் போய்விட்டார். மணவாளன் என்ன பண்ணிட்டாரு? போய்விட்டார். இப்போ நீங்கள் அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னா நமக்கு ஒரு சம்பவம் தெரியும். பரலோக ராஜ்யம் எதுக்கு ஒப்பா இருக்கு? மணவாளனுக்கு ஒப்பா இருக்கு. அதாவது எப்படின்னா, மணவாளன் ராத்திரியில் திடீரென்று வருகிற அந்த மணவாளன் நமக்கு தெரியும், 10 கன்னிகைகளுக்கு ஒப்பா இருக்குன்னு போட்டிருக்கோம். பரலோக ராஜ்யம் 10 கன்னிகைகளுக்கு ஒப்பா இருக்குது. அதில் 5 பேர் புத்தி உள்ளவங்க, 5 பேர் புத்தி இல்லாதவங்க நமக்கு தெரியும். அங்கே மணவாளன் வரும்போது புத்தி உள்ள கன்னிகைகள் மாத்திரம் மணவாளனோடு கூட திருமண வீட்டுக்குள்ளே போனாங்க. கதவு என்ன செய்யப்பட்டுருச்சு? அடைக்கப்பட்டுருச்சு. அதற்கப்புறம் வந்த கன்னிகைகள், அவங்க கன்னிகைகள் தான், ஆனால் புத்தி இல்லை. அவங்க கூப்பிட்டார்கள், நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன்னு அவர் சொல்லிட்டார். இது நமக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்குது. இப்போ சேம் இங்கே என்ன வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மணவாளனுடைய சத்தத்துக்கு மணவாட்டி செவி கொடுக்காம கதவை திறக்காம போனதுனால மணவாளன் அவங்கள விட்டு போயிட்டார். அதனால் ஏற்பட்ட இழப்பு என்ன? வேகமாக சொல்கிறேன், கவனிங்க. அதாவது மணவாளன் மணவாட்டியை விட்டு போயிட்டார். ஏன் அப்படின்னா, மணவாளனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க மணவாட்டிக்கு விருப்பம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க, என் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், நான் எப்படி அதை திரும்ப அழுக்காக்க முடியும்? என் பாதங்களை கழுவினேன், நான் அதை எப்படி என் பாதங்களை கழுவினேன் எப்படி அழுக்காக்குவேன்? வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், அதை எப்படி திரும்ப உடுப்பேன்? இதுக்கு நிறைய காரியங்கள் இருக்குது, நல்லா கவனிங்க. நான் இழப்பை மட்டும் சொல்கிறேன். மணவாளன் மணவாட்டியை விட்டு போனதுனால ஏற்பட்ட இழப்பு. ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஆண்டவர் இப்படி சொல்கிறேன், ஆண்டவர் நம்மை விட்டு போவாரா? சங்கீதங்களின் புஸ்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறு நிமித்தம் அவர் சீலோவில் போட்டிருந்த கூடாரத்தை விட்டு விலகின்னு போட்டிருக்கோம். என்ன பண்ணாரா? அவங்கள விட்டு விலகின்னு போட்டிருக்கோம். அதே போல் நீங்கள் ஓசியாவின் புஸ்தகத்தை படித்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், அவர்கள் தங்கள் குற்றத்தை உணர்ந்து என்னை கருத்தாய் தேடு மட்டும் நான் என்னுடைய ஸ்தானத்துக்கு போய்விடுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். புதிய ஏற்பாட்டில் வரும்போது என்றென்றைக்கும் நம்ம கூட இருக்கிற ஆண்டவர் தான், உண்மைதான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு மனிதன் தொடர்ந்து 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 தவறுவானே ஆனால் கண்டிப்பாக அவனை விட்டு அவர் என்ன பண்ணுவார்? விலகிடுவார். அப்படி விலகும்போது என்ன ஆகும் தெரியுமா? வேறு ஆவி அவனுக்குள்ளே வந்துடும். இதை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்குது, ஆனால் நேரம் இல்லை. இப்போ மணவாட்டிக்கு ஏற்பட்ட இழப்பு என்ன? ஃபஸ்ட்டு நகரத்துக்கு வர்றாங்க, காவலாளிகள் சூளைமித்தியை பிடிச்சி அடிக்கிறாங்க. அடித்ததில் சூளைமித்திக்கு என்ன ஏற்பட்டுச்சுன்னா காயம் ஏற்பட்டது. அதில் போட்டு நான் வசனத்தை படிக்கிறேன் பாருங்க. உன்னத பாடல்கள் 5வது அதிகாரம் 7வது வசனம். நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அலங்கத்தின் காவற்காரர் என் மேலிருந்த என் போர்வையை எடுத்து கொண்டார்கள். நல்லா கவனிக்கணும். அப்போ சாலமோனுடைய மனைவி இவள். ஒருவேளை மனைவி அப்படின்னா மறுமனையாட்டி நிறைய இருக்குது, நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. ஆனால் என்னன்னா இவளுக்கு ஏற்பட்ட நிலைமை, மணவாளனை எப்படி சொல்ற, மணவாளனுக்கு கதவை திறக்காதபடினால், மணவாளனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதபடினால இவள் அடிபட்டு காயப்பட்டாள். யாரு? சூளைமித்தி. ரெண்டாவது, தன் மேலிருந்த போர்வையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் யோசிங்க, ஒரு பெண்ணை அடிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, எளிதில் அடிக்க மாட்டாங்க, உடனே கை வைக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பெண்ணை அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சூளைமித்தினுடைய ஆக்டிவிட்டிஸ், நடவடிக்கை நிச்சயமாக வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா நேசரை தேடுறாப்புல, அளவாயிராப்புல. ஒரு விஷயம் தெரியுமா? பரிதபிக்கப்படத்தக்க நிலைமை. என்ன நிலைமை? பரிதபிக்கப்படத்தக்க நிலைமை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நமக்கு ஒரு நேசர் உண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்குன்னு வச்சுக்கிடுங்களாம், நம்முடைய நிலைமை பரிதபிக்கப்படத்தக்க நிலைமையா போயிடும். ஏன் சூளைமித்தி அடி வாங்கிச்சு தெரியுமா? அது என்ன பண்ணுச்சு? நேசரை தேடுது. நேசர் எங்கே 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 பரிதபிச்சுட்டு அலைஞ்சிருக்கோம். அதனால தான் நகர காவலாளிகள் பெண்ணென்றும் பாராமல் அவளை அடிச்சிருக்காங்க. அதே போல அலங்கத்தின் மேல் இருந்தவங்க என்ன பண்றாங்க? போர்வே எடுத்துக்கிட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒன்னே ஒன்று தாங்க பண்ண மெயின் தப்பு. யாருக்கு கதவை திறக்கலைன்னா மணவாளனுடைய சத்தத்தை கேட்டும் கதவை திறக்காம உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை எவ்வளவோ கேட்குறோம், ஆனால் அதுக்கு செவி கொடுக்கறது இல்லை, அதுக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. அப்படி கீழ்ப்படியலைன்னா நம்முடைய நிலைமையும் பரிதாபத்துக்குரிய நிலைமையாக போயிடும். நம்ம அலமோத வேண்டிய நிலைமை வந்துடும், அங்கலாய்க்கிற நிலைமை வந்துடும். சவுலை விட்டு கர்த்தர் விலகும் பொழுது, சவுல் பழைய ஏற்பாட்டு சவுலை விட்டு கர்த்தர் விலகும் போது அங்கலாச்சான், சத்தம் கேட்கல, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியல. கடைசியில் அஞ்சனம் பார்க்குறவட்ட போய் சேர்ந்தான், கடைசியில் செத்தே போயிட்டாப்புல. கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. நேசருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள், இல்லை என்றால் உங்கள் நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமையாக மாறிடும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்போம். பைபிள் சொல்லுது, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களே ஆனால் கோபமூட்டுதலில் நடந்தது போல நீங்கள் நடந்துடாதீங்கன்னு போட்டிருக்கு. கொஞ்சம் உங்களை ஆராய்ஞ்சு பாருங்க. தொடர்ச்சியாக இதுமாதிரி செய்திகள் இந்த வாரத்தில் போட முடியாது.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக VBS நடந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து கன்வென்ஷன் கூட்டம் இருக்குது. ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரத்தில் தொடர்ந்து செய்திகள் உங்களுக்கு வரும். God bless you.